நீங்கள் குற்றவாளில் நான் நேரடியாக உங்கள்கிட்ட வந்து சொல்லணும் அதை விட்டு உங்கள் வீட்டில் வந்து நான் சொல்லி மனைவி சொன்னால் அப்போ அவனுக்கு தெரியுது எங்கே பிடிச்சா எங்கே சிண்டு ஆடுன்னு தெரியுது இல்லையா அதை வெற்றிகரமாக நீ செய்துட்ட அதே தான் இப்போ நான் சொல்கிறேன் ரெண்டு பிள்ளைங்களும் ஏவி விட்ருக்குறான்னு நான் சொல்கிறேன் இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்களே ரெண்டு பிள்ளைங்களும் அவங்க விசாரணைக்கு வரணும் விசாரணைக்கு வந்து அதுக்கு பிற்பாடு தான் அவர் போக்சோவில் உள்ளே போக முடியும் சரியா அவங்க விசாரணைக்கு வரல இந்த பிள்ளைங்க பிள்ளைங்க விசாரணைக்கு வரத்துக்கே தயங்குதுங்க அப்புறம் எப்படி போக்சோ போடுவீங்க ஜான் ஜெபராஜ் மனைவி விட்டு பிரிஞ்சாச்சு சரியா அப்போ பிள்ளைங்களும் போய் பத்து மாதம் இருக்கும் அப்போ அன்னைக்கே சொல்லாத பிள்ளைங்க இன்றைக்கே சொல்லுது ஜான் ஜெபராஜு டிவர்ஸ் அப்ளை பண்ணுறாரு டிவர்ஸ் அப்ளை பண்ணும்போது இந்த ஒத்து வர மாட்டுது டிவர்ஸ்க்கு ஸோ வேற எந்த வகையில் இவனை காலி பண்ணலாம் இவனை அசிங்கப்படுத்தலாம் இவனை இனிமேல் இந்த கிறிஸ்தவ உலகத்திற்குள்ளே போகக்கூடாது அதுக்கு என்ன வழி அப்படின்னு இவங்க எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணி இப்படி ஒரு காரியத்தை செய்கிறாங்க நல்ல மனைவிக்காக பிஞ்ச செருப்பு பின்னாடி போகிறான் அப்படிங்கிற ஒரு இப்போ எனக்கு ஜான் ஜபராஜன் தொடர்பு இல்லைங்க அவருடைய ஃபோன் நம்பரோட தெரியும் அவரை பார்த்தது கூட நான் கிடையாது ஆனால் கூடவே இருந்த அசோசியேட்டை பாஸ்டர் தானே அவன் கூடவே இருந்த பாஸ்டர் தானே ஏன் அந்த ஜான் ஜபராஜுக்கு நீ நல்ல ஒரு போதனை அவன் நீ கொடுக்கல ஒரு நல்ல ஒரு கவுன்சிலிங் கொடுத்துருக்கலாமே அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பிளவை ஏற்படுத்தி விட்டதே இந்த எட்வின் தான் பிறகு அவன் நல்லவன் மாதிரி என்ன பண்ணுறான் அதே மனைவிக்கிட்ட போய் இவளை விட்டு இவன் சரியில்லை இவன் வந்து செக்ரட்டரி கூட சுத்துறான் அப்படின்னு சொல்லிக்கிள்ளி இன்னும் கொஞ்சம் அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பிளந்தது இந்த எட்வின் ஆனால் செக்ரட்டரி கூட சுத்தினது உண்மைதானே சார் அவர் எட்வின் என்ன சொல்றாரு அப்படின்னா நல்ல மனைவியை விட்டுட்டு பிஞ்ச செருப்பு பின்னாடி போறான் இவெல்லாம் எப்படி வந்து உருப்பிடுவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார் அதாவது ஒரு அந்த தெரி அந்த செக்ரட்டரி மேலே லவ் வந்ததுக்கு அப்புறம் நல்ல மனைவிக்காக பிஞ்ச செருப்பு பின்னாடி போறான் அப்படிங்கிற ஜான் ஜப்பரகம் தொடர்பு இல்லைங்க அவருடைய நம்பர் கூட தெரியும் அவரை பார்த்ததோட நான் கிடையாது ம் சரிங்களா ஆனால் கூடவே இருந்த அசோசியேட்டு பாஸ்டர் தானே அவன் கூடவே இருந்த பாஸ்டர் தானே ஏன் அந்த ஜான் ஜபராஜிக்கு நீ நல்ல ஒரு போதனை நீ கொடுக்கல ஒரு நல்ல ஒரு கவுன்சிலிங் கொடுத்துருக்கலாமே ஏன்பா இப்படிலாம் பண்ணுற நம்முடைய பேரை போகுமே நமக்கு அசிங்கமாச்சே நீ இவ்வளோ தூரம் பெரிய ஆளாக இருக்கியே என்ன வேண்டாம்ப்பா இதெல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்கலாமே ஆனால் அவர் மனைவி கிட்ட போட்டு கொடுத்தது எல்லாமே அவர் எட்வின் ரூசோ தான் அப்போ எதுனாலும் தெரியுதா இப்போ அதாவது நீங்கள் குற்றவாளில் நான் நேரடியாக உங்கள்கிட்ட வந்து சொல்லணும் அதை விட்டு உங்கள் வீட்டில் வந்து நான் சொல்லி மனைவி வீட்டை சொன்னால் அப்போ அவனுக்கு தெரியுது எங்கே பிடிச்சா எங்க சிண்டு ஆடுன்னு தெரியுது இல்லையா அதை வெற்றிகரமாக நீ செய்துட்ட அதே எட்வின் தான் இப்போ நான் சொல்கிறேன் ரெண்டு பிள்ளைங்களையும் ஏவி விட்டுருக்குறான்னு நான் சொல்கிறேன் இப்போ அது நம்ம விசாரணை தானே வரும் நிச்சயமா தெரியும் நிச்சயமா தெரிய போது அந்த எட்வின் ஜெயிலுக்கு போக தான் போறான் ஜான் ஜபராஜ் சும்மா இருக்க மாட்டான்ல அவன் மேலே குற்றம் இல்லைன்னு தெரிஞ்சவொடனே ஜான் ஜபராஜும் சும்மா இருக்க மாட்டான் இதே எட்வின் உள்ளே தள்ளாமல் சும்மா இருக்க மாட்டான் இது நடக்கும் அந்த மாதிரி இப்போ ஜான் ஜெபராஜ் இல்லை அப்படின்னு கோர்ட்டில் நிரூபணம் ஆயிடுச்சுன்னா நிச்சயமா ஜான் ஜெபராஜை நானே கூப்பிடுவேன் தேடி போய் நானே சொல்லுவேன் வா நான் உன்னோட கை கோர்த்து அந்த எட்மின் உள்ள தரலாம் நானே சொல்லுவேன் ஏன்னா நாளைக்கு இந்த மாதிரி சும்மா வந்து ஊழியக்காரன் ஒருத்தன் கொஞ்சம் வளர்ந்து வரான்னு சொல்லிட்டு அவனை கீழ்த்தரமாக நடத்தக்கூடாது இது கீழ்த்தரமான வேலை அதுக்கு பதிலாக நீ ஓ சபையில் நல்ல ஆட்களை கொண்டு வந்து நல்ல பெரிய நீ அதே மாதிரி நடத்தி போட்டி போட்டு நடத்தி நீ பெரிய இருக்கணும் அது மனிதனுக்கு அழகு இது ஒரு தவறான காரியம் நீ அவன் நினைக்கிற மாதிரி காவல்துறை ஒன்றும் முட்டாள் கிடையாது தமிழக காவல்துறை முட்டாளே கிடையாது சும்மா கண்டவன் கொடுப்பான் பெட்டிஷன்னு அதை உடனே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு என்ன நான் என்ன சொல்லுவேன் காவல்துறையாக கொஞ்சம் மெத்தனமாக இருக்குது ஏன் மெத்தனமாக இருக்குன்னா சரி உண்மை எதுன்னு தெரியும் இப்போ என்ன மாதிரி நாலு பேர் பேசுவாங்க இதில் யார் உண்மையை பேசுகிறாங்க காவல்துறையும் கவனிப்பாங்க என்ன அவங்களும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி இதை எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு எடுத்தோன் கவுத்தோன் இல்லாதபடிக்கு அருமையான காவல்துறை நல்ல ஒரு காரியத்தை நிச்சயமாக செய்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது சரி இப்போ தான் போக்சோ வழக்குங்கிறதுனால தான் அவர் தலைமுறைவாக இருக்கார் சார் இப்போ வந்து நமக்கு கிடைச்ச நியூஸ் என்னென்னா பெங்களூரில் தலைமுறைவாக இருக்கிறார் அவரை கோவை தனிப்படையை அவரை பிடிக்க விரைஞ்சிருக்கு விரைந்து போகிறாங்க அப்படின்னு நியூஸ் வருது அதனால வழக்குக்காக ஜாமீன் கிடைக்காது அப்படிங்கிறதுனால அவர் தலைமுறை வாழ்க்கை வாழ்றாரா சார் அதாவதுங்க முதல்ல வந்து இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னு சொன்னாங்களே ரெண்டு பிள்ளைங்களும் ம் அவங்க விசாரணைக்கு வரணும் விசாரணைக்கு வந்து அதுக்கு பிற்பாடு தான் அவர் போக்சோவில் உள்ளே போக முடியும் சரியா அவங்க விசாரணைக்கு வரல அந்த பிள்ளைங்க பிள்ளைங்க விசாரணைக்கு வர்றதுக்கே தயங்குதுங்க அப்புறம் எப்படி போக்சோ போடுவீங்க அந்த குழந்தைங்க வேற யாரும் கிடையாது அவங்களோட மாமனார் மனைவியோட தந்தை எடுத்து தத்தெடுத்து வளர்த்த பெண் குழந்தைகள் தான் சொல்கிறாங்க எதுவாக இருக்கட்டும் வீட்டிலே இருந்து கூட இருந்து பழைய பல நாள் பாலியல் தொல்லை கொடுத்துருக்காரு அது பொறுக்காமல் அந்த குழந்தைங்க வீட்டை விட்டு வெளியேறி போய் அந்த ஒரு ஒரு இறுக்கமான மனநல இருக்கும்போது அந்த ஸ்கூல் டீச்சர்ஸ் கேக்குறாங்க என்னமா பிரச்சனை இந்த இந்த மாதிரி இருந்த ஜான் ஜபராஜ் அவர்கள் வந்து பாலியல் தொல்லை கொடுத்தாரு அப்ப அந்த கேஸ் வெளியே வரும் அந்த குழந்தைய ஜான் ஜபராஜ் மிரட்டியிருக்காராம் இந்த விஷயத்தை வெளியே சொன்னா பாலியல் தொல்லை கொடுத்ததை வெளியே சொன்னா உன்னை வந்து கொலை செஞ்சிருவேன் அப்படின்னு மிரட்டியிருக்காரு டீச்சர் சாட்சியா வருவாங்களா அந்த டீச்சர் சாட்சியா வருவாங்களா இல்ல அவங்க மூலமா தான கேஸ் போயிருக்கு சார் அந்த அந்த டீச்சர் தான் டீச்சர் போய் சொல்லி அவங்க கொடுத்திருக்காங்க அந்த குழந்தைகளை வச்சு அப்போ டீச்சர் தான் குழந்தைங்களுக்கு கொடுக்க சொல்லி சொன்னது ஆமா அப்போ டீச்சருக்கு யாருக்கு பணம் கொடுத்தா இது எப்படி சார் தெரியும் அதான் அர்த்தம் இவ்வளவு நாள் அந்த டீச்சர் இருந்துட்டு இன்னைக்கு போய் கொடுன்னு சொன்னால் என்ன ஒரு சம்பவம் தனக்கு தெரிய வரும்போது தானே சார் இப்போ இங்க என்ன கேட்பாங்கன்னா ஜான் ரபராஜ் ஜான் பத்து மாசம் தான் டீச்சர்கிட்ட சார் இப்போ இங்க என்ன கேட்பாங்கன்னா ஜான் ஜப்ராஜிட்டே நீங்க காசு வாங்கிட்டீங்களான்னு கேட்பாங்க இல்லைங்க இப்போ நான் என்ன சொல்றேன்னா ஜான் ஜபராஜ் மனைவி விட்டு பிரிஞ்சாச்சு சரியா அப்போ பிள்ளைங்களும் போய் பத்து மாசம் இருக்கும் இல்லையா அப்போ அன்னைக்கே சொல்லாது பிள்ளைங்க இன்னைக்கே சொல்லுது அவன் மனைவியோடு போயிடுச்சுங்க அந்த பிள்ளைங்க பத்து மாதம் ஆச்சு போய் ஏன் அன்னைக்கெலாம் சொல்லாமல் இன்றைக்கி சொல்கிறாங்க உங்கள் பேச்சுக்கே நான் வரேன் அப்போது அந்த டீச்சர் பணம் வாங்கி இந்த பிள்ளைங்கள சொல்ல சொல்லி சொல்லியிருக்கிறாங்க இல்லைன்னு உன்னை ஃபெயில் பண்ணி விட்டுருன்னு சொல்லியிருப்பாங்க ஒரு உள்ள இந்த பிள்ளைங்கள்கிட்ட அப்படியே இருக்கலாம் நான் இப்படி சொல்கிறேன் நான் நீங்கள் உங்களோட கருத்து என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன் அப்போ டீச்சர் பணம் வாங்கியிருக்கோம் இப்போ நீங்கள் சொல்லி தான் தெரியுது டீச்சர் மூலமாக அது போயிருக்கிற செய்திகள் அந்த டீச்சர் மூலமா போய் அந்த டீச்சர் வந்து கொடுக்க சொல்லி அப்போ டீச்சர் பணம் வாங்கிடுச்சு எத்தனை லட்சம் தெரியல கிட்ட டீச்சரு இது நீங்க ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறீங்க எப்படி எப்படியோனா இருக்கலாம் என்னுடைய பார்வையில் அப்படி இருக்கு அவ்வளோதான் நீங்க சொன்னதுனால நான் சொல்றேன் நான் நினைச்சேன் பிள்ளைங்களா தானாக போயிட்டு அங்க கூட நான் நினைச்சேன் இப்போ நீங்க சொல்றீங்க டீச்சர் மூலமா போயிருக்கிறாங்கன்னு அப்போ டீச்சருக்கு பணம் போயிருக்குது அதான் அர்த்தம் பத்து மாசம் ஆயிடுச்சு அந்த பிள்ளைங்க வீட்டை விட்டு போய் ஜான் ஜபராஜ் கூட இல்லை அப்போ பத்து மாதம் என்ன பண்ணச்சிருந்த பிள்ளைங்க சார் இந்த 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 குற்றச்சாட்டு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜான் ஜெபராஜோட முதல் மனைவி குடும்பத்துலேருந்து கிளப்புற பிரச்சனை அப்படின்னு பார்க்குறீங்களா சார் நிச்சயமாக அதில் சந்தேகமே கிடையாது இதுக்கும் காரணம் யாருன்னா இதே எட்வின் தான் இதே எட்வின் தான் முதல் மனைவி கிட்டே இப்போ இவனை காலி போடணா இதான் வழி ஏன்னா ஜான் ஜபராஜு டிவர்ஸ் அப்ளை பண்ணுறாரு டிவர்ஸ் அப்ளை பண்ணும்போது இந்த ஒத்து வர மாட்டுது டிவோர்ஸுக்கு ஸோ வேற எந்த வகையில இவனை காலி பண்ணலாம் இவனை அசிங்கப்படுத்தலாம் இவனை இனிமே இந்த கிறிஸ்தவ உலகத்திற்குள்ளே போக கூடாது அதுக்கு என்ன வழி அப்படின்னு இவங்க எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணி இப்படி ஒரு காரியத்தை செய்யறாங்க ஆனா நிச்சயமா இவர் தவறு செய்யலன்னு நிறுவனம் ஆகும் சரிங்களா நல்லவருன்னு சொல்லுவாருங்களா எங்கள் இப்போது சென்னையில் வைம்சே காலேஜ் ஆஃப் ஃபிசிக்கல் எஜிகேஷன் ஒன்று இருந்தது தெரியுமா உங்களுக்கு இருக்குது தெரியுமா உங்களுக்கு நந்தனத்தில் தெரியும் அதில் ஒரு ப்ரின்ஸ்பலை தூக்கி போக்சோவில் போட்டாங்க உங்களுக்கு தெரியுமா அது தெரியுமா தெரியாதா கேள்விப்பட்ட கேள்விப்பட்டீங்க என்ன ஆச்சு ம் அவர் ஒன்றுமே இல்லைன்னு வெளியே வந்துட்டார் கல்லூரி மாணவிகளே கொடுத்த ஒரு கேஸ் அதுவே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு இது சின்ன பிள்ளைங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க சின்ன பிள்ளைங்க தூண்டுதலால் தான் சொல்லியிருப்பாங்க கல்லூரி மாணவிகளை அதான் சொல்லிட்டாங்க மற்ற லெக்சர்ஸ் என்னங்க எங்களை தூண்டி சொல்ல சொன்னாங்க அதனால் நாங்கள் சொன்னோன்ட்டாங்க முடிஞ்சு போச்சுக்காத அவர் வெளியே இருக்கிறாரு இந்த ஜான் ஜபராஜோட செயல்பாடுகள் நடவடிக்கைகள் கூட ஒரு ஆர்வ கொளாற மாதிரியான விஷயங்கள் தான் உங்களுக்கு தோணுதா சார் அப்படி தான் உங்களுக்கு தோணுதா இல்லை ஒரு மெச்சூர்டான பர்சன் மாதிரி தான் பிஹேவ் பண்ணுறாரு அதாவதுங்க இந்த தெருவில் போகும்போது பாம்பாட்டிங்களை பார்த்துருப்பீங்க என்ன ஒரு ரெண்டு பாம்பை வச்சுக்கிட்டு குடுகுடு தட்டிக்கிட்டு அவன் எதாவது கத்துவான் அவன் என்ன கத்துறான்னு நமக்கு தெரியாது ஆனால் அவனை பார்க்கறதுக்கு முதல் ஒரு நாலு பேர் நிற்பாங்க அந்த நேரம் நாலு பேரை பார்த்துட்டு இன்னொரு நாலு பேர் சேருவாங்க இப்படி கூட்டம் சேர்ந்துடும் சரியா கூட்டம் சேரும் போதும் அவன் ஏதாவது ஒரு வித்தையை காட்டுவான் அந்த மாதிரி கூட்டம் சேர்க்கத்துக்கு ஒரு வித்தை காட்டினவர் ஜான் ஜெபராஜ் ஒரு விதமான ஒரு கூட்டத்தை சேர்த்துட்டார் இப்போ ஜான் ஜெபராஜ் வர்றான்னா ஒரு பெருங்கூட்டம் வரும் மோகன்சி லாசா சொன்னால் அதுக்கு ஒரு தனி கூட்டம் வரும் அது வேறு விதமான கூட்டம் இது வேறு விதமான கூட்டம் ஜான் ஜபராஜிக்கு இளைஞர்களுடைய கூட்டம் வருது மோகன் சிலாசு வயதான கூட்டம் வரும் இப்படி தான் நடக்குது இல்ல சார் ஒரு ஊழியத்தில் வந்து போட்டி பொறாமையை வந்து அது வந்து அந்த ஊழியத்தை அவமதிக்கிற மாதிரி இருக்காதான் அதனாலதான் கிறிஸ்தவெல்லாம் உதவாங்க ரீசனே தாங்க நம்ம கொடுக்க வேண்டிய செய்தி இயேசுவினோட செய்திகளை நம்ம மக்களுக்கு அன்பு அன்பை மட்டும் பகிர்ந்து கொள்ளணும் இயேசு சொல்றது அன்பு மட்டும்தான் நீ பெரிய ஆளா நான் பெரியாளாங்கிறது வந்து அன்பை மட்டும் பகிர்ந்து கொண்டா எந்த ஒரு ஆளும் நமக்கு எதிராக வரவே மாட்டான் அன்பை மட்டும் பகிர்ந்து கொண்டா போதும் இப்போ என்னால என்னால் மேலோங்கி போனவங்க நிறைய பேர் அவங்கள்ட்ட எப்படி சொல்லுவேன்னா அவங்கள்ட்ட நான் இப்படி தான் சொல்லுவேன் நீ நீ செடியா இருக்கிற நீ மரமாக ஆகணும் நீ மரமாக ஆனா தான் ஓன் நான் வந்து நிக்க முடியும் நீ செடியா இருந்தா காலம் முழுக்க நான் என்ன பண்ண உனக்கு தண்ணியை ஊத்திட்டு இருக்கணும் ஆனா நீ மரம் ஆயிட்டனா நான் உன் நிழல வந்து நிக்கலாம் எனக்கு எதாவது தேவை இருக்கும் நான் ஒன்று வந்து கேட்க முடியும் அப்போதான் நீ செடியா இருக்கும்னு கேட்க முடியாது நீ நல்லா வளருப்பா நீ நல்லா வளர்ந்து பெரிய மரமா இரு அது எனக்கு பெருத்த சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவேன் அப்படி நிறைய பேரை வளர்த்து விட்டுருக்கிறேன் இதுதான் கிறிஸ்தவுடைய அன்பு இயேசு கிறிஸ்து அதான் சொன்னாரு என்னை காட்டிலும் மேன்மையான காரியங்களை நீங்கள் செய்வீர்கள் அப்படின்னு சொன்னாரு அப்படி அப்படிதான் ஆச்சு இயேசுவானர் நடந்து போனப்போ அவர் நிழல்பட்டு குணமானவங்க யாருமே கிடையாது ஆனால் அவருடைய சீடன் பேதர் நடந்து போகும்போது நிழல்பட்டே குணமானாங்க அப்போது இயேசுவை விட பவராக இருந்தார் பேதர் இப்போ இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு முக்கிய புள்ளியாக வந்து நிற்கிறது பார்த்திங்கன்னா இந்த தசம பாகம் இதை பங்கு போடுறதுல தான் அந்த எட்வின் ரூசோவுக்கும் ஜான் ஜெபராஜுக்கும் பிரச்சனை வந்து வெளியேறாங்க இல்லைங்க இது தசம்பா அது கூட ஜான் ஜபராஜ் கேட்கலைங்க அதாவது எட்வினுடைய இடத்துல ஜான் ஜபராஜ் என்ன பண்ணுறாரு எட்வினுடைய ஒரு வேண்டுகோளுக்காக ஜான் ஜபராஜுக்கு வரக்கூடிய பணத்தெல்லாம் அந்த வீடை என்ன பண்ணுற பெருசாக ஒரு பெரிய ஆலயமாக்கிறார் ஆலயமாக்க போது என்ன ஆகிடுச்சு இவங்களுக்குள்ளே கொஞ்சம் இவர் என்ன சொல்கிறார் நான் இனிமே வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்கிறார் யார் ஜான் ஜெபராஜ் அப்போ எட்வின் அவரை விட மனசு இல்லை அப்படியே நீ போனாலும் உனக்கு நாங்கள் எதுவுமே தர மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க இதில் தான் பணத்து பணப்பிரச்சனை தான் ஆரம்பிக்குது முதல்ல அடுத்து ஜான் ஜெபராஜ் என்றவர் பல ஆலயங்களுக்கு பல திருச்சபிகளுக்கு இவாஞ்சலிஸ்ட் சுவிசேஷகன் மாதிரி போய்ட்டு இருந்தவர் அவரை வந்து என்ன பண்ணிட்டார் எட்வின் ஒரு இடத்துல உட்கார வச்சிட்டார் தான் வளரணுன்றதுக்காக ஒரு இடத்துல கொண்டு வந்து உட்கார வச்சுட்டார் அதை என்ன பண்ணியிருக்கணும் எட்மெண்ட் சரியானபடி பயன்பட்டுருக்கணும் அதை விட்டுட்டு அவருக்கே துரோகம் பண்ணும்போது அவர் வெளியே போகிறேன்னு சொல்லும்பொழுது இப்படிப்பட்ட குழப்பங்களை ஏற்படுத்துகிறார் அது வரைக்கும் தான் இருந்தாங்க அதாவது வீட்டுக்கு வீடு வாசப்படி எல்லா வீட்லேயும் மனைவியும் கணவன் சண்டை போட தான் செய்வாங்க இது நேச்சுரல் சண்டை போடலைன்னா அவங்களுக்குள்ள உறவு சரியில்லைன்னு அர்த்தம் உறவு சரியாக இருந்தால் தான் சண்டை வரும் அதாவது ரெண்டு கல் தேஞ்சாதான் நெருப்பே வரும் அப்போது இவங்க ரெண்டு பேரும் நெருக்கமாக இருக்கிறாங்க அதனால தான் தெரியும் நெருப்பு வருது ஆனால் அந்த நெருப்பு வரும ஒருத்தர் என்ன பண்ணுறான் அந்த நெருப்பை வந்து ஒரு காகிதத்தை வச்சு என்ன பண்ணுறான் மொத்தமாக கொளுத்துறான் அங்கே தான் பிரச்சனையே அந்த அந்த கொளுத்துறோம் தான் அந்த எட்வின் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பிளவை ஏற்படுத்தி விட்டதே இந்த எட்வின் தான் பிறகு அவன் நல்லவன் மாதிரி என்ன பண்ணுறான் அதே மனைவி கிட்டே போய் இவளை விட்டுரு இவன் சரியில்லை இவன் வந்து செக்ரட்டரி கூட சுற்றுறான் அப்படின்னு சொல்லி கிள்ளி இன்னும் கொஞ்சம் அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பிளந்தது இந்த எட்வின் ஆனால் செக்ரட்டரி கூட சுற்றுனது உண்மை தானே சார் ஏங்க கேட்டாங்க வர தானே செய்வாங்க இல்ல அது வந்தால் வர நினச்சே தப்பு தானே சார் ஏன் வந்து வர விட்டது யாருங்க வாசல் வரைக்கும் வரலாம் பிரச்சனை இல்லை பெட்ரூம் வரைக்கும் வர தவறு இல்லையா சார் அது ஜான் சவராஜ் தின்ன எப்போ காலியாகும் அண்ணன் எப்போ காலியாகும் தின்ன எப்போ காலியாகும்னு பழமொழி இருக்குல்ல அது இருக்கு அப்போ நீ உனக்கு நீ தமிழ் காரி தானே நீ கேரளா காரி இல்லையே உனக்கு தமிழ் மொழி தெரியும்ல தமிழ் பழமொழி தெரியல நீ ஏன் காலி பண்ணி விட்ட ஜான் சவராஜ் செஞ்ச தப்ப வந்து எட்வின் ரூஸை வந்து பயன்படுத்திக்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம் அதுதான் நான் சொல்றேன் அதுக்கு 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 வழி ஏங்க அதே ஹெட்வின் கூட ஒருவேளை ஆசை மூட்டிருக்கலாம் அண்ணே இன்ன என்ன உங்கள் மனைவி எப்போ பார்த்தாலும் உங்களை திட்டிகிட்டே இருக்கிறாங்க இவள் பாருங்க இவன் நல்ல நல்லா சிரிக்கிறா இவளுக்கு எல்லாம் உங்களுக்கு உதவி செய்கிறா அப்படி கூட ஆசை மூட்டி விட்டுருக்கலாம்ல இதே ஹெட்வின் நடக்கக்கூடிய காரியம் தானே இல்லை ஒருவேளை தனக்கு ஜான்செப்ராஜ் அவர்களுக்கு ஒரு அந்தஸ்து ஒரு பணம் ஒரு பதவி ஒரு அந்த ஒரு ஒரு லெவலுக்கு மேலே போகும்போது தன்னோட மனைவி வந்து கொஞ்சம் கருப்பாக குண்டாக பக்கத்தில் நிற்க வைக்கிறதுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகிதான் செக்ரட்டரி ரொம்ப அழகா இருப்பாங்க கலராக இருக்கிறாங்க ஒரு கெத்தாக இருப்பாங்க நம்ம பக்கத்தில் போது அப்படிங்கிற மனமாற்றம் அங்கே வருதா சார் மனைவி நமக்கு செட்டாக நமக்கு ஏற்ற மாதிரி இல்லை நம்ம இப்போ வேற ஒரு அந்தஸ்துக்கு போயிட்டோம் நம்ம அந்தஸ்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணை நம்ம பக்கத்தில் வச்சுக்கிட்டாதான் நமக்கு ஒரு கௌரவமாக இருக்கும் இடத்துல கொஞ்சம் பெருமையாக இருக்கும் அப்படிங்கிற மனங்களுக்கும் ஜான் ஜெவராஜ் பொண்ணை எடுத்துக்கலாம் ஒரு உங்களுக்கு எல்லாமே தெரியுது அவர் மனைவி பார்த்துருக்கீங்க செக்ரட்டரி பார்த்துருக்கிறீங்க எனக்கு யாரையும் தெரியாது இல்லை

இப்போ அந்த பெண்ணை வந்து காதலிச்சு தான் திருமணம் பண்ணது அது ஓகே அது சபையில் உள்ள பெண்ணு தான் அதுவும் அதான் காதலிச்சு திருமணம் பண்ணது தான் அப்படி இருக்கும் பொழுது ஜான்ஜபராஜி தெரியாதா இது ஏற்கனவே இது கருப்புன்னு தெரியாதா தெரிந்தனே கல்யாணம் பண்ணுறாரு தெரிந்தேன்னு குழந்தையும் பெற்று கொடுத்துருக்குறாரு இல்லையா ரெண்டு பிள்ளைங்களா அந்த காலகட்டத்தில் வந்து அவர் வந்து இந்த அளவு ஃபெமிலியர் ஆகலை அப்போ நமக்கு எது கிடைச்சாலும் ஓகே நம்ம நம்ம வளரது கூட ஒரு சூழ்நிலை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மனித இயல்பு தானே சார் நான் நான் இன்னொன்னு சொல்கிறேங்க அந்த காலகட்டத்தில் தான் மனைவியோடு கூட நல்லா சுற்றிட்டு இருக்க முடியும் ஆனா அடுத்த காலகட்டம் இருக்கு இல்லையா ஜான்ஜபராஜ் பெரிய அதாவது வெளி உலகத்துக்கு வந்துட்டார்ல அப்போ டைமே இருந்திருக்காரு ரெக்கார்டிங் ஸ்டுடியோவு பாட்டு கட்டுறது இது ஒரு வெளியூர் போய் பாட்டு பாடுறது மீட்டிங் நடத்து இதில் தான் மைண்டு போவோமே தவிர ஒரு மனுஷனுக்கு என் இன்னொரு பெண் அழகாக இருக்கலாம் அசிங்கமாக இருக்கலாம் பார்க்க தோணாதுங்க என்ன என் அனுபவத்தில் நான் சொல்கிறேன் என்ன என் கிட்டே நான் பேசுகிறதே கஷ்டம் அந்த மாதிரி இன்னைக்கு வரைக்கும் என் கதை அப்படி தான் ஓடிட்டுருக்கு சில நேரம் ஃபோனில் தான் பேசுகிறோம் ஒரே வீட்டில் உட்காந்துருக்குறோம் நான் ஒரு ரூமில் இருந்து என் மனைவி கிட்ட ஃபோனில் தான் பேசுகிறேன் ஓகே ஓகேண்ணே அதுக்காக நான் வந்து இன்னொரு பெண்ண போகிறேன்னு அர்த்தமாக இல்லை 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 என் மனைவிக்கு நான் யாரும் நல்லாவே தெரியும் இந்த வழக்கு எந்த கட்டத்தை நோக்கி போங்க சார் ஒன்றுமே இல்லாமல் போயிடும் அவ்வளோதான் சார் ஒன்றுமே இல்லை நீ இப்போ இவ்வளோ உதவி இத்தனை மீடியாக்கள் எல்லாம் புஷு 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 புஷுன்னு போடுறீங்க இந்த புஷ்வானம் பட்டாசு மாதிரி தான் இது நமத்து போயிருங்கிறீங்க ஒன்றுமே இல்லாமல் போயிடும் நீங்கள் வேணால் பாருங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம் சார் நிச்சயமாக பாருங்கள் இதுக்காக நாங்கள்லாம் ஜெபிக்கிறோம் இப்போ நீங்கள் பெங்களூருன்னு சொல்கிறீங்க இல்லையா பெங்களூரில் ஒரு போதகர் சொன்னார் ஜான் ஜபராஜிக்காக நம்ம ஜெபிப்போம் உபவாசம் இருந்து ஜெபிப்போம்னார் இப்போ எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்க ஜான் ஜபராஜ் அங்கே போயிட்டாரு அப்படின்றாங்க வேற ஒன்றும் இல்லை